என் செல்ல மோளே, எதுக்கிட்டி நீ இப்படி கன்னத்துல கையை கொடுத்துட்டு சோகமா இங்க வந்து உட்கார்ந்திருக்கா? ஏன் மோளே, என்னாச்சு உனக்கு? எப்ப பார்த்தாலும் கலகலப்பா இருக்கக்கூடிய பிள்ளை இன்னைக்கு என்னடா சோகமா கன்னத்துல கையை கொடுத்துட்டு உட்கார்ந்திருக்கா மோளே? என்ன பிரச்சனையா இருந்தாலும் அம்மாட்ட சொல்லிரு மோளே.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லாம, தயவு செஞ்சு என்னைய கொஞ்ச நேரத்துக்கு தொந்தரவு பண்ணாத.
நீ ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்லையில இருந்து ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தெரியும். எதுவா இருந்தாலும் அம்மாட்ட மறைக்காம சொல்லு மோளே.
போம்மா, தயவு செஞ்சு என்னைய தொந்தரவு பண்ணாம நீ போய் வா வேலையை பாரு. இந்த வீட்டுல நான் இருக்கதே எல்லாருக்கும் பாரம் தான்.
ஏன் மோளே இப்படியெல்லாம் பேசுறா? அண்ணி ஏதோ உன்னை ஏசினாளோ?
ஒருத்தரும் என்னை ஏசலம்மா, தயவு செஞ்சு என்னைய தொந்தரவு பண்ணாத.
அப்போ அவ தான் உன்னை என்னதோ சொல்லியிருக்கா. இரு, நான் அவகிட்டே கேட்கேன். மருமோளே, மருமோளே. என்னத்தே கூப்பிட்டீளா? மருமோளே, உண்மையை சொல்லு. என் மவளை நீ தானே ஏசுனா? அங்க பாரு எப்படி அமைதியா இருக்கா நீ. என்னைக்காவது இவ இப்படி அமைதியா இருந்து நீ பாத்துருக்கிறியா? எப்ப பார்த்தாலும் கலகலப்பா இருப்பா. இன்னைக்கு என்னடானா மூஞ்ச தொங்க போட்டுட்டு இப்படி சோகமா வந்து உட்காந்துருக்கா. நீ தானே அவளை ஏசுனா? உண்மையை சொல்லிரு மருமோளே. ஆமாத்தே, நான் தான் ஏசுனேன். எதுக்கு மருமோளே அவளை எதுக்கு ஏசுனா? உனக்கு இந்த வீட்டுல எவ்வளவு உரிமை இருக்கோ அதே மாதிரி அவளுக்கு இந்த வீட்டுல உரிமை இருக்கு. அவளை ஏசுகிற வேலையெல்லாம் இதோட நிப்பாட்டிக்க பாத்துக்க. எத்தை சும்மா லூசுத்தனமா பேசாதுங்க. அவ என்ன வேலை செஞ்சான்னு உங்களுக்கு தெரிஞ்சா நீங்களே அவளை தூக்கி போட்டு சவுட்டுவீங்க. அப்படியா? அந்த அளவுக்கு அவ என்ன செஞ்சா? எத்தே, இந்த வேகாத வெயில்ல நானே கஷ்டப்பட்டு மீன் கடைக்கு போய் எவ்வளவு நல்ல நல்ல மீனா வாங்கி வச்சிருந்தேன் தெரியுமா? எல்லா பெரிய மீனையும் தூக்கி வெளியில போட்டுவிட்டாத்தே. அதான் கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்த மீன் அவ்வளோத்தையும் தூக்கி வெளியில போட்டுட்டேன்னு ஏசுனேன். அதுக்கு தான் இப்படி மூஞ்ச தூங்க போட்டுட்டு இங்க வந்து உட்காந்துருக்கா. அப்படியா? அப்படியா செஞ்சா இவ? இரு, இவள நான் என்ன பண்ணுங்கன்னு பாரு. ஏட்டி, எதுக்கிட்டி நீ அவ வாங்கிட்டு வந்து வச்சிருந்த மீன் அவ்வளோத்தையும் தூக்கி வெளியில போட்டா? மதியானம் சாப்பாடு நேரம் ஆன உடனே எனக்கு மீன் வச்சிருக்கிறீங்களா, சிக்கன் வச்சிருக்கீங்களா, அது வச்சிருக்கீங்களா, இது வச்சிருக்கீங்களான்னு கேட்க தெரியும்ல? மீன் அவ்வளோத்தையும் தூக்கி வெளியில போட்டா கேட்ட உடனே மீனெல்லாம் எங்க இருந்து வர உனக்கு?
சும்மா லூசுத்தனமா பேசாதம்மா. நான் ஒன்னும் அறிவு இல்லாமலாம் மீனை தூக்கி வெளியில போடல. நம்ம வீட்டுல பெரிய மீன் சட்டியே இல்ல, இருக்கதே ஒரே ஒரு சின்ன மீன் சட்டி தான். இந்த அண்ணி என்னடானா பெரிய பெரிய மீனா வாங்கிட்டு வந்து வச்சிருந்தாவ. அதான் சின்ன மீன் சட்டியில பெரிய மீனெல்லாம் எப்படி கறி வைக்க முடியும்? அதுக்கு தான் எல்லா பெரிய மீனையும் தூக்கி வெளியில போட்டேன். இதுக்கு போய் என்னைய ஏசுகாவ.